சூப்பர் சிங்கர் பிரித்திகா தன்னுடைய இனிமையான குரல் மூலமா ஒரு பெரிய ரசிகர்கள் வட்டாரத்தை உருவாக்கியிருக்காங்க. நிகழ்ச்சியோட நிறைவு வரைக்கும் போய் பட்டத்தையும் வின் பண்ணிட்டாங்க. கூடவே பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரியும் ஆயிட்டாங்க. திருவாரூர் தியானபுரம் கிராமத்தை சேர்ந்த இவங்க ஜனகணமனங்கிற பாட்டை அடிக்கடி பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். அவருடைய டீச்சர் தான் உன் குரல் நல்லா இருக்கு, சங்கீதம் கத்துக்கோன்னு சொல்லி ஊக்கப்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா 3ஆம் வகுப்பு படிக்கும் போது குரல் தேர்வுல கலந்துருக்காங்களாம். அப்போ தேர்வாகாததால 7th standard படிக்கும் போது மதுரையில நடந்த குரல் தேர்வுல கலந்துகிட்டு பாடினதுதான் மன்னார்குடி கலக்கல் பாடல். அதுவும் ஓகே ஆகி கிரீன் சிக்னல் கிளிக் ஆச்சு. இந்த பாடலால நடுவர்களை கவர்ந்த பிரித்திகா அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக கிராமத்துல இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்துக்கு போய் இசை கத்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு டைமும் சென்னைக்கு வந்துட்டு போறதுக்கு கையில பணம் இருக்காதான். வீட்லயும் ஏழ்மை இருக்கிறதால இவருடைய ஆசிரியர்கள் தான் 500 1000 கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்படி கிராம மக்கள், ஆசிரியர்கள், ரசிகர்கள்னு இப்படி எல்லாரும் ஊக்கப்படுத்தினதுக்காகவே நிச்சயம் சாதிச்சே ஆகணும் அப்படின்னு தோணுதுன்னு சொன்ன பிரித்திகா கடைசி சொன்னதை நிரூபிச்சும் காட்டிட்டாங்க. சூப்பர் சிங்கர்ல வின் பண்ண பிரத்திகாவுக்கு எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.